உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தமிழ் எழுத்துக்களுக்கு numerology பார்த்து அது சம்பந்தமா பேர் வைக்க முடியுமா சார்?
இங்கிலீஷில் எடுத்தோம்னா ஜப்பானீஸ் இருக்குது, சைனீஸ் இருக்குது, நம்ம இந்தியன் numerology இருக்குது, தமிழ் வச்சுருக்கு. நம்ம ஏன்னு சொல்லி ஒரு லெட்டர் எடுத்தோம்னா இப்போ பார்க்குற numerology மெத்தடில் வந்து நம்பர் ஒன்னு சொல்லி சொல்லுவாங்க.
மெயின் பேர் வேறையா இருக்கும், நிக்நேம் வந்து வேறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த பெயர் வந்து அவங்களுக்கு அதிக பலனை தரும் சார்?
எந்த பேர் எந்த போர்ஷன் வச்சு கூப்பிட்றோமோ அதுக்கான வைப்ரேஷன் தான் அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்கும்.
ஸோ எந்த ஏஜில் நேம் சேஞ்சஸ் பண்ணால் அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ்?
என்கிட்ட வயசானவங்க வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு எழுபது வயசாச்சுப்பா, இனிமேல் நம்ம பேர் மாற்றம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதில் உள்ள பேரெல்லாம் யாருமே வைக்காதீங்க, இதெல்லாம் சரியில்லாத பேர்கள் சொல்லி அந்த வீடியோவிலேயே நான் போட்டிருப்பேன். நிறைய பிரபலங்கள் பேரெல்லாம் கலந்துருக்கும். காந்தி பேர், கலாம் ஐயா பேர், மோடி ஐயா பேர்.
பதிமூன்று அப்படின்றத பேய் நம்பர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்
எட்டாம் நம்பர் வந்து ஐயோ எட்டு அதிர்ஷ்டமே இல்லாத நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பருமே நல்ல நம்பர் தான். அது நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒத்து வர்றது எனக்கு ஒத்து வராமல் இருக்கலாம், எனக்கு ஒத்து வர்றது உங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கலாம்.
அந்த பதிமூணு அப்படின்ற நம்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது டெவில் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு நம்பர்லாம் இருக்குதா பேய் நம்பர்னு சொல்லிட்டு?
ஒவ்வொரு சந்திலையும் டோர் நம்பரோட பதிமூணு வந்து தான் தீரும். எல்லா பதிமூணாம் நம்பர் வீடும் பேய் வீடா?
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல jothidam, ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களுக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க மதுரையை சேர்ந்த பெஸ்ட் numerologist sharva rakshan அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், numerology அப்படின்றத வந்துட்டு இப்போ நிறைய பேருக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்குது. நிறைய பேர் வந்து jothidam ரீதியாக ஜாதகம் பார்த்து பேர் வச்சது போக numerology பிரகாரமும் பார்த்து பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் என்னுடைய டவுட் என்ன அப்படின்னா, எப்பவுமே ஆங்கில எண்களை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு numerology வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் ஒவ்வொரு எண் இருக்கும். அந்த மாதிரி தமிழ் எழுத்துக்களுக்கு numerology பார்த்து அது சம்பந்தமா பேர் வைக்க முடியுமா சார்?
முதல் numerology யில் வந்து பல மெத்தடு இருக்குது.
ம்
இங்கிலீஷில் எடுத்தோம்னா ஜப்பானீஸ் இருக்குது, சைனீஸ் இருக்குது, நம்ம இந்தியன் numerology இருக்குது, தமிழ் வச்சுருக்கு. ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஏன்னு சொல்லி ஒரு லெட்டர் எடுத்தோம்னா இப்போ பார்க்குற numerology மெட் லெட்டர் மெத்தடில் வந்து நம்பர் ஒன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இதே இன்னொரு மெத்தடில் போனீங்கன்னா நம்பர் செவன் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ம்
அதே ஏக்கு வந்தார்.
இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது different type of numerology author இருக்காங்க. எல்லாமே பார்க்கும்போது இப்போ நம்ம இந்தியா முழுக்க பார்க்குற மெத்தட் தான் பரவாயில்ல வந்து எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து தமிழ் எழுத்துக்களை வச்சு பார்க்கும்போது அதில் வந்து சரியான வந்து பலன் கிடைக்கல. அது நம்ம பார்க்குற இந்த இருபத்தாறு எழுத்துக்களை வச்சு பார்க்குற ஆங்கில மெத்தடில் தான் சரியான பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்குது.
ம்
சீரோ சொல்லி ஒரு ஆத்தர் இருக்காங்க.
ம்
அவர் கணிச்ச இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கேலண்டர்லையும் பின்னாடி அந்த நம்பர் வேல்யூ போட்டிருக்கோம். ஏன்னா ஒன்று, பின்னா ரெண்டு, சின்னா மூணுன்னு சொல்லி அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மெத்தட் தான் இப்போ பரவலாக பார்த்துட்டே வர்றாங்க. அதுக்கான பலன் கரெக்டாக இருக்கிறதுனால தான் அந்த மெத்தடை எல்லாருமே இங்கிலீஷ்லேயே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ ஆங்கிலம்ங்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கு இல்லையா மெத்தடு பார்க்கறது? ஏன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களுக்கு ம் ம்
இது ஈஸி கஷ்டம்னு சொல்லி சொல்கிறது வேறு. எதில் வந்து கரெக்டான பலன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது இதில் தான் நம்ம பார்க்குற மெத்தடில் தான் கிடைக்குது.
ஓகே ஓகே சில பேர் பார்த்தீங்கன்னா சார் ஒரு நேம் வச்சிருப்பாங்க. ஒரு இப்போ பேர் ரவி அப்படின்னு ஒரு பேர் எடுத்துக்கோங்களேன். வீட்டில் வந்து வேற பேர் வச்சு கூப்பிடுவாங்க, ஒரு நிக் நேம் வச்சு கூப்பிடுவாங்க. மெயின் பேர் வேறையா இருக்கும், நிக் நேம் வந்து வேறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த பேர் வந்து அவங்களுக்கு அதிக பலனை தரும் சார்?
ஆக்சுவலாக இப்போ நம்மளே பார்க்குறது வந்து ஒரு அஞ்சு டைப்பான மெத்தடில் கணிக்கிறோம். Numerology, namology, chronology, graphology and மெஸ்பராலஜின்னு சொல்லி. இந்த அவுட் ஆஃப் ஃபைவ்ல ரொம்ப முக்கியமானது எதுனா இந்த ப்ரொனாலஜி தான்.
ம்
நம்ம என்ன பேர் வச்சுருக்கோம்னு சொல்கிறது செகண்டரி. எந்த பேர் எந்த போர்ஷன் வச்சு கூப்பிட்றோமோ அதுக்கான வைப்ரேஷன் தான் அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்கும்.
ஓகே ம்
ஸோ ப்ரொனாலஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ நிக் நேம் வச்சு கூப்பிட்டாங்க அப்படின்னா அந்த நிக் நேமுக்கு உண்டான ஒரு பலன் தான் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஆமாம்,
ஓ ஓகே ஓகே ஓகே. நிறைய பேர் இனிஷியலோட சேர்த்து வச்சு கூப்பிட ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் எப்படி கூப்பிட்றீங்களோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
சார் நிறைய பேர் வந்துட்டு numerology பார்த்துட்டு நிறைய நேம் வந்து சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எந்த ஏஜில் நேம் சேஞ்சஸ் பண்ணால் அவங்களுக்கு பெனிஃபிட் சார்?
கண்டிப்பாக ஒரு மனுஷன் எந்த வயசில் வேணாலும் பேர் மாற்றம் பண்ணலாம், எத்தனை தடவை வேணாலும் பேர் மாற்றம் பண்ணலாம். ஆனால் நான் அடிக்கடி பண்ண சொல்லி சொல்லவே இல்லை. ஒரு தடவை நம்ம பேர் மாற்றம் பண்ணால் கூட சரியான ஆள்கிட்ட போய் பார்த்து சரியான முறையில் பேரை அமைச்சிக்கிட்டோன்னா போதும். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்கிட்ட வயசானவங்க வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு எழுபது வயசாச்சுப்பா, இனிமேல் நம்ம பேர் மாற்றம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படி சொல்லி பொதுவாக கேட்க நீங்கள் கேட்டாப்புலேயே கேட்குற கேள்வி உண்டு.
ம்
ஒரு சின்ன குழந்தைக்கு பேர் மாற்றம், பேர் வைக்கிறோம், பேர் மாற்றம் பண்ணுறோம்னா படிப்பில், அறிவில், ஆரோக்கியத்தில் பலனாக காமிக்கும். அப்பா அம்மா வயசுள்ள ஒருத்தருக்கு நல்ல பேர் மாற்றம் பண்ணி வைக்கிறோம்னா உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமையில் வந்து பலனாக காமிக்கும். நம்மள மாதிரி நடுத்தரமான வயசில் ஒருத்தருக்கு பேர் மாற்றம் பண்ணி வைக்கும்போது பட்டம், பதவி, சொத்துக்கள் வாங்குறது, விருதுகள் வாங்குறது, அதிகப்படியான உழைப்பு கொடுத்து அதிகப்படியான பலன் கிடைக்கிற வயசு.
ம்
ஸோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
Okay okay. So ம்
This is one time consult in life time.
O
numerology ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும். அது பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி தான், பெரியவங்களாக இருந்தாலும் சரி தான். சரியான முறையில் பேர் மாற்றி வச்சு வச்சுக்கிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க அதுக்கப்புறம் அந்த பேரை பற்றி நம்ம கேர் பண்ணணும்னு சொல்லி அவசியமே இல்லை.
இப்போ நிறைய பேர் வந்து numerology பார்ப்பாங்க, விதவிதமா பார்ப்பாங்க, நிறைய மெத்தட் இருக்குன்னு கூட சொன்னீங்க. உங்க ஸ்டைல் ஆஃப் numerology மெத்தட் என்ன சார்? நீங்க எப்படி numerology பார்ப்பீங்க?
கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது இப்போ ஜோசியத்தில் வந்து பல வகை இருக்குது. எல்லா ஜோசியத்துலேயும் எல்லாருமே வந்து பிறந்த தேதிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
பட் நம்ம என்ன சொல்கிறோம்னா, whether your date of birth good or not, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் பேர் நல்லபடியாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த பிறந்த தேதியோட வைப்ரேஷன் குறைஞ்சு பேரோட வைப்ரேஷன் ஏறி அது மூலமாக நம்மளுக்கு எல்லா வகையான நலப்பலன்களும் அடைய செய்யலாம்.
ம்.
இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் மற்ற இடத்துல பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. நம்ம வந்து numerology, நேமாலஜி, ப்ரொனாலஜி, கிராஃபாலஜி, மெஸ்மராலஜின்னு சொல்லி அஞ்சு மெத்தடில் பார்க்குறோம். பெரும்பாலான பேர் வந்து நியூமராலஜிக்கு மட்டும்தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்க.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, numerology மட்டும் பார்த்தா முழுமையான பலன் கிடைக்காது. இந்த அஞ்சு வகை ஜோதிட அடிப்படையில் கணிக்கும் போது தான் முழுமையான பலன் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படி என்ன விசேஷம் உங்ககிட்ட அஞ்சு வகை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் மற்றவங்க பார்க்குறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, யூடியூப்பில் போங்க, என்னோடய மொபைல் நம்பர் அடிங்க, அஃபெக்டிங் நேம் இல்லை ராங் நேம் சொல்லி அடிங்க. அந்த கேட்டகரியில் வந்து நிறைய வீடியோஸ் வரும்.
ம்.
அந்த வீடியோவில் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்கள் பேர், பெண்கள் பேர் சாம்பிளுக்கு அப்லோட் பண்ணி இதில் உள்ள பேரெல்லாம் யாருமே வைக்காதீங்க, இதெல்லாம் சரியில்லாத பேர்கள்னு சொல்லி அந்த வீடியோவிலேயே நான் போட்டிருப்பேன்.
ஓகே. ம்.
அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த சரியில்லாத பேர்கள் சொல்லி போட்ட அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து நிறைய பிரபலங்கள் பேரெல்லாம் கலந்துருக்கும். காந்தி பேர், கலாம் ஐயா பேர், மோடி ஐயா பேர், ராமச்சந்திரன், ஜெயலலிதா, கருணாநிதி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, பாரதி, மீனா, மைக்கேல் ஜாக்சன், இந்த பேரெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து சரியில்லாத பேர்கள் சொல்லி இருக்கும்.
இவங்கெல்லாம் பெரிய அளவுல பேர் புகழும் வாங்கினவங்க.
சொல்லி முடிக்கிறேன், நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு சொல்லி தெரியும். நீங்கள் அதுக்கு பார்க்குற எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நீங்கள் என்ன சார் நிறைய பிரபலங்கள் பேரெல்லாம் சரியில்லைன்னு போட்டிருக்கீங்களே, என்ன காரணம்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் கேட்குறப்ப அந்த லிஸ்ட்டில் உள்ள பேர் உள்ள எல்லாருக்குமே வந்து பொன், பொருள், புகழ், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் யாருக்குமே குடும்பம் இருக்காது, குழந்தை குட்டி இருக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கும், விபத்துக்கள் நடந்திருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லா பேருமே குடும்ப வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடிய பேர்கள் சொல்லி சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் நல்லா படித்தா போதும், சம்பாதிச்சா போதும், லைஃப்பில் செட்டில் ஆனால் போதும்னா எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு மனுஷனுக்கு வந்து பதினாறு வகை செல்வங்கள் சொல்லி சொல்கிறோம். அந்த பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு முழுமையாக வேணும்னா numerology மட்டும் பார்த்தா கிடைக்காது. நான் சொல்கிறாப்புல அஞ்சு வகையில் கணிச்சா தான் கிடைக்கும்.
ம் ம்
இதுதான் மற்ற இடத்துல பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறதுக்குள்ள அடிப்படை வித்தியாசம். என்னை தவிர நீங்கள் யார்கிட்ட போய் நீங்கள் பேர் வச்சுக்கிட்டாலும் அவங்க கொடுக்குற பேர் மூலமாக பணம், பேர், புகழ் கிடைக்கும். பட் நான் பார்க்குறது குடும்ப jothidam.
ம்
ஒரு குடும்பஸ்தன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எந்தெந்த கிரகங்கள் உதவும் உதவாது, இதை வச்சு நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா.
ஸோ நான் சொல்கிறாப்புல பேர் வச்சிங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பதினாறு வகை செல்வங்கள் நிரம்ப கிடைக்கும். அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டீங்க. அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறது என்னென்னா, ஒருத்தர் பிறந்த உடனே வந்து ஜாதகம் க கணிக்கிறோம்னா அந்த கணிப்பு வந்து கடைசி வரைக்கும் மாறாது.
ம்
அந்த ஜாதகமும் மாறாது, அதுக்கான பலனும் மாறாது. numerology அந்த மாதிரி இல்லவே இல்லை. நீங்கள் பேர் மாற்றினாலும் சரி தான், ஒரு எழுத்து மாற்றினாலும் சரி தான், இனிஷியல் மாற்றினாலும் சரி தான், உங்கள் லைஃபே மாறும். உங்கள் படிப்பு மாறும், கேரக்டர் மாறும், பர்சனாலிட்டி மாறும், லைஃப் ஸ்டைலே மாறும்.
ஓகே ஓகே
அந்தளவுக்கு வந்து அந்த பேருக்குள்ளே வந்து சக்தி இருக்குது.
இருக்கு. ம் ஓகே. இதுலயும் நியூமராலஜியும் பரிகாரம் எல்லாம் சொல்லுவீங்கல்ல? பரிகாரம் எல்லாம் இருக்கா?
பேர் எந்த பரிகாரமும் இல்லை.
ஓகே. ஆ
your name only பரிகாரம், your name is life சொல்கிறோம், அவ்வளோதான்.
நேம்ல ஒரு எழுத்தை கூட்டி குறைச்சாலே பரிகாரம் தான்.
வேறு வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை.
சரி, ஓகே
சாமி கூட கும்பிட தேவையில்லை, அவங்க பிரியம் தான் அதெல்லாம்.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்துட்டு ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப லக்கின்னு சொல்லுவாங்க, ஒரு சில எண்கள் வந்துட்டு லக்கி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அந்த பதிமூன்று அப்படின்றத பேய் நம்பர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்
எட்டாம் நம்பர் வந்து ஐயோ எட்டு அதிர்ஷ்டமே இல்லாத நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே ரொம்ப பாசிட்டிவான நம்பர் எது, அதிர்ஷ்டம் இல்லாத நம்பர் எது, நெகட்டிவ் நம்பர் எது?
உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பருமே நல்ல நம்பர் தான். பட் அது நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும். நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தாதது எல்லாமே நமக்கு பகையான எண்கள் தான்.
ம்
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒத்து வர்றது எனக்கு ஒத்து வராமல் இருக்கலாம், எனக்கு ஒத்து வர்றது உங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கலாம். அதுக்காக மொத்தமாக வந்து இந்த பேர் இந்த நம்பரே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறது வந்து தவறான ஒரு விஷயம். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், குடும்ப வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய சொல்லிட்டு நம்ம தனியாக பிரித்து வச்சுருக்கோம்.
ம்
அதுக்கான நம்பர் தான் போட்டு நம்ம அந்த லிஸ்ட்டே அடித்து வச்சுருக்கோம். அது நீங்கள் யூ யூடியூப்பில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அதை பற்றி.
ஓகே. கண்டிப்பா. ஒரு நபரினுடைய இந்த பிறந்த எண்ணுடைய கூட்டுத்தொகை, ஒரு நெக்ஸ்ட் வந்து numerology பிரகாரம் பார்த்து வைக்கக்கூடிய அந்த கூட்டுத்தொகை, இது ரெண்டுத்துல எது ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யும் சார்?
கண்டிப்பாக பேரெண் தான்.
ம்
பிர்த் டேட் சொல்கிறது வந்து ஒரு மனுஷனோட கேரக்டரை, பர்சனாலிட்டியை, பேசிக் டீட்டெயில் தான் முடிவு பண்ணும். நம்ம லைஃப் ஸ்டைலை கணிக்கிறது வந்து நம்ம பேர்.
ம் ம்
இப்படி தான் வாழணும்னு சொல்லி சொல்கிறது டேட் ஆஃப் பர்த்து. நம்ம எந்த மாதிரி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அது தகுந்தாப்புல பேர் மாற்றி அமைச்சிக்கிட்டோம்னா நம்ம லைஃப் ஸ்டைலே மாறாது. அந்த அளவுக்கு பேருக்கு சக்தி இருக்குது. பேருன்னு தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் அவ்வளோ பேர் சரியில்லாத பேர் சொல்லி லிஸ்ட்டில் போட்டிருக்கோம்ல, இந்த ராசி இருந்தால் இந்த பேர் சரி இருக்காது, இந்த தேதியில் பிறந்திருந்தால் இந்த தே பேர் சரி இருக்காதுன்னு சொல்லி அப்படி போடவே இல்லை.
ஓகே. ம்
இந்த பர்டிகுலர் பேர் யாருக்கு இருந்தாலும் சரி, அந்த பர்டிகுலர் பேருக்கு யாரை கூப்பிட்டாலும் சரி தான், அவங்களுக்கு எல்லாமே வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பேர்கள்னு சொல்லி நம்ம அதில் போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே. ராசி இதெல்லாம் பார்க்காம ரேண்டமாவே போட்டிருக்கீங்க அந்த மாதிரி. ம்
ஒரு பேர் வச்சே அவங்க லைஃபே சொல்லலாம்.
ஓ ஓகே.
ராசி நட்சத்திரம் எல்லாம் தப்புன்னு சொல்ல வரல.
ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வச்சிருப்பாங்கல்ல சார், ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ தான் நான் சொன்னேன், ப்ரொனாலஜி is most important.
Okay okay. ம். நம்ம எந்த பேர் சொல்லி கூப்பிடுறோமோ அந்த பேர் தான் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும்.
இப்போ numerology நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம்
நியூமராலஜிலே டாப் மோஸ்ட் நம்பர் எதுன்னு சொல்லி கேட்டால் உடனே சொல்லுவாங்க. எல்லா புஸ்தகத்துலேயும் போட்டிருக்கும், number forty one is most powerful சொல்லி போட்டிருப்பாங்க.
ம்
எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நரேந்திர மோடி ஏன் ஃபார்ட்டி ஒன் தான், எம்ஜி ராமச்சந்திரன் ஃபார்ட்டி ஒன் தான், எதுக்கு குடும்பம் இல்லாமல் போச்சு?
கரெக்ட். ம்
ஸோ நம்பர் மட்டும் பார்க்கக்கூடாது. நான் சொன்ன மற்ற விஷயம், அதில் வர்ற ஒவ்வொரு எழுத்துக்களையும் பார்க்கணும். ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு கிரகங்கள்.
ம்
இப்போ ராமச்சந்திரன்னா ஆறுன்னா சந்திரன், ஏன்னா சூரியன், எம்னா ராகுன்னு சொல்லி அந்த மாதிரி அமைப்பில் நம்ம பார்த்து அதுக்கு அதை அதை மீறி வந்து ப்ரொனாலஜி ஒளி அலைகளை பார்த்து எல்லா விஷயங்களை பார்த்து அமைக்கும் போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வெறும் நம்பர் மட்டும் பார்த்தா பலன் கிடைக்கவே கிடைக்காது.
நம்ம வச்சிருக்கிற அந்த தொலைபேசி எண், அந்த நெக்ஸ்ட் அந்த மொபைல் நம்பரு, நெக்ஸ்ட் இந்த வண்டி நம்பரு, இதுக்கெல்லாமே கூட numerology அவசியமா?
இப்போ சுருக்கமாக உங்களுக்கு புரியிற சொல்கிறேன். ஒரு மனுஷன் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் சுற்றி வந்து நிறைய வைப்ரேஷன் இருக்கும். அது என்னென்னா, நீங்கள் உங்கதுன்னு சொல்லி எது எதெல்லாம் சொல்லிக்கிறீங்களோ, ஒரு உதாரணத்துக்கு என்னோடய கணவர், என்னோடய குழந்தை, என்னுடைய பைக்கு, என்னுடைய வீடு அப்படி சொல்லி என்னுடையது என்னுடையது நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். அது எல்லாத்துக்கும் வந்து ஏதாச்சும் நல்லது நடந்தால் அந்த பலன் வந்து உங்களுக்கு நல்லதாக காமிக்கும். உங்கள் சுற்றி உள்ள எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பு உங்களை காமிக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது உங்களை சுற்றி உள்ள பல வைப்ரேஷன் என்னென்னா, உங்கள் பேர், கையெழுத்து, lucky number, lucky colour, mobile number, வண்டி நம்பர், வீட்டு டோர் நம்பர், கல்யாண நாள், பிஸ்னஸ் நேம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் உங்கள் ஹார்ட் பீட் போல் எதுனா your name. உங்கள் பேர் தான் உங்கள் ஹார்ட் பீட்.
ம்
மற்ற வண்டி நம்பர், வீட்டு டோர் நம்பர், பிஸ்னஸ் நேம், அதெல்லாம் அடுத்தடுத்த வைப்ரேஷன்.
அந்த பதிமூணு அப்படின்ற நம்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டெவில் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு நம்பர்லாம் இருக்குதா, பேய் நம்பர்னு சொல்லிட்டு?
ஒவ்வொரு சந்திலையும் டோர் நம்பரோட பதிமூணு வந்து தான் தீரும்.
ஆமா.
எல்லா பதிமூணாம் நம்பர் வீடும் பேய் வீடா?
ம்.
இப்போ தான் நான் சொன்னேன், உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான். அது நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும். அந்த பதிமூணாம் நம்பர் வீட்டில் போய் உட்கார்ற அந்த பெர்சனோட டேட் ஆஃப் பர்த்தோ பேரோ பேர் எண் வந்து நல்லபடியாக இருந்ததுன்னா அது ஒரு மேட்டரே இல்லை.
இப்போ டோர் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே பதிமூணுன்னு வச்சுக்கோங்களேன், யாருடைய பேரை வச்சு அடிப்படையா வச்சு numerology பார்த்தா கரெக்டா இருக்கும்? அந்த குடும்ப தலைவனா?
வீட்டோ வீட்டோட வைப்ரேஷன் பார்க்கும்போது கணவன் மனைவி ரெண்டு பேரோட வைப்ரேஷன் வச்சு தான் பார்க்கணும்.
ம்
அதே மாதிரி டோர் நம்பர் சரியில்லா டோர் நம்பர் சொல்லி நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக இருக்குது. அப்படி வரும்போது நம்ம அதுக்கு பரிகாரம் இருக்குது. டோர் நம்பர் ஹைலைட் பண்ணாமல் வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கிறது மூலமாக நம்ம கூப்பிட்ற ப்ரொனவுன்சேஷன் மூலமாக அந்த நம்பர் வந்து வீரியத்தை குறைச்சி அந்த பேரோட நம்ம வீட்டுக்கு வைக்கிற பேர் மூலமாக வந்து அந்த பவர் ஏற்ற முடியும். பொதுவாக நம்ம வந்து ஒரு ஜோசியர் எப்போ தேடிட்டு போவோம்னா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா தேடிட்டு போவோம்.
ம்
கல்யாணம் ஆகலை, குழந்தை குட்டி இல்லை, இல்லை பிஸ்னஸ் நல்லபடியாக வேணும், வருமானம் வேணும், ஏதோ ஒன்று போய் டிமாண்ட் பண்ணுவோம்.
ஆனால் என்கிட்ட வர யாராக கிளைண்ட்டாக இருந்தாலும் சரி தான், எதுவுமே சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லிடுவேன். வந்து நம்ம பிரச்சனைகள்லாம் சொல்கிறது, இது பண்ணுறது. காரணம் என்னென்னா, நீங்கள் எப்படி ஒரு குடும்பஸ்தனோ அதே மாதிரி நானும் ஒரு ஃபேமிலி ஃபேமிலி மேன் தான். ஸோ ஒரு ஃபேமிலி மேன் எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி ஆசைப்படுவார் சொல்லி எனக்கு கூட தெரியும்.
ம்.
நான் எப்படி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறேனோ அதே மாதிரி என்னோடய கிளைண்ட்டு நல்லா இருக்கணும்னு தான் அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜோசியத்தையே பார்க்குறது. இப்போ நம்மளுக்கு எப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கோ அதே மாதிரி ஒம்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. சூரியன்னா ஒரு குணாதிசயம், அதாவது ஒரு ஒரு கிரகம் வந்து வீம்பு பண்ணுவார், ஒருத்தர் விட்டு கொடுப்பார், ஒருத்தர் ஏமாளித்தனமாக இருப்பார், ஒருத்தர் டென்ஷன் ஆவார்.
ம்.
அந்த மாதிரி வந்து கிரகத்துக்கும் இது. பொதுவாக வந்து உங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி, வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா, அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி முதல் எதிர்பார்ப்போம். இதுதான் மொதல் பாயிண்ட்டு.
ஆமா. ம்.
அந்த குழந்தை நல்லா படிக்கணும், படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கணும், அவனுக்கும் கல்யாணம் ஆகணும், குழந்தை குட்டி பிறக்கணும், குடும்பத்துக்காக ஏதாவது சேர்த்து வைக்கணும், கடைசி காலத்தில் நோய் நொடி இல்லாமல் கெட்ட பேர் இல்லாமல் போய் சேர்ந்துடணும். அதுதான் நம்ம எல்லாம் விரும்புகிறது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லைஃப் வேணும்னா மொதல் நீங்கள் வந்து ஒம்பது கிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒம்பது கிரகத்தில் பாதி கிரகங்கள் நான் சொன்னதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள், பாதி கெடுக்கக்கூடிய கிரகங்கள். ஒம்பது நம்பரில் பாதி நம்பரில் உங்கள் பேர் அமைஞ்சதுன்னா உங்களுக்கு நல்ல படிப்பு வரும், வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி பிறக்கும், கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, நீண்ட ஆயுள் இருக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்படியே மிச்சம் பாதி நம்பரில் உங்கள் பேர் இருந்ததுன்னா அப்படியே ரிவர்ஸில் நடக்கும். படிப்பு வரலை, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகிறது, விபத்துக்கள் ஏற்படுறது, பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் பாதி கிரகங்கள்.
ம்.
ஸோ நான் அந்த பாதி கிரகம் எந்தெந்த கிரகம் சரியில்லாத கிரகம் சொல்லி உங்களுக்கு சொன்னேனோ அந்த கிரகத்து கிரகத்துக்கு உண்டான பேர்கள் தான் சரியில்லாத பேர்கள் சொல்லி நான் பெரிய லிஸ்ட்டே அடித்து வச்சுருக்கோம்.
ம். ம்.
யூடியூப்பில் போய் nine eight four two one double one four double one என் நம்பர் அடித்து ராங் நேம் இல்லைனா அஃபெக்டிங் நேம் சொல்லி போட்டு ஏ சொல்லி போட்டிங்கன்னா ஏயில் ஆரம்பிக்கிற சரியில்லாத பேர்கள் வரும், பியில் ஆரம்பிக்கிற சரியில்லாத இசட் வரைக்கும் இருக்கும்.
Okay okay. ம்.
ஸோ அதில் அதை தான் நம்ம வந்து சரியில்லாத பேர்கள் சொல்லி அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். நான் வந்து எனக்கு கல்யாணம் காட்சி வேணாம், நான் பேச்சுலர் லைஃபே வாழ ரெடியாக இருக்கேன்னா எந்த பேர் வேணாலும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது எல்லாத்தையும் மீறி பதினாறு வகை செல்வங்கள் நிரம்ப கிடைக்கணும். முக்கியமாக நம்ம குடும்பத்துக்காக தான் வாழ போகிறோம். அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் நம்ம numerology பார்க்குறது, நம்ம பார்க்குற மெத்தட் இது.
ஸோ உங்களுடைய சர்வீஸ் டைம் டைமிங் வச்சுருப்பீங்கல்ல ஒவ்வொரு நேரத்துக்கும், உங்க குறிப்பிட்ட நேரம் என்ன சார்? எந்த சமயத்தில் இருந்தால் உங்களை பார்க்கலாம்?
கண்டிப்பாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சர்வீஸ் இருக்குது, ஆல் வேர்ல்டு முழுக்க சர்வீஸ் இருக்குது. எந்த டயத்தில் வேணாலும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்.
ஃபோன்லேயே வாங்கிடலாம், ஃபோன்லேயே பேசிடலாம்ல?
Online video call, audio call, direct call, direct consulting எல்லாமே இருக்குது.
வந்து யாருமே வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு போனதா சரித்திரமே இல்லை. ரொம்ப நிறைவாக இருக்கும்.
ஆக்சுவலாக numerology அப்படின்னா நிறைய காசு செலவாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
இப்போ தான் நான் சொன்னேன், this is one time consult in life time.
ம்
ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பிறந்த அன்னைக்கே வந்து நம்ம பல லட்சம் செலவு பண்ணுறோம். இன்றைக்கி எல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சர்வசாதாரணமாக போச்சு. இதில் சோடி செலவோட செலவாக நினச்சி இந்த ஜோசியம் வந்து நம்மளுக்கு, அதான் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ ஜோசியத்தை பற்றி ஏதோ ஒரு பேர் வைக்க தான் போகிறோம். இதை சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணி ஒரு ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்து பார்க்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா இது வந்து உங்கள் குழந்தையோட வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.